அதில் ஒன்றும் பெருசா கிடையாது. ManiRatnamக்கு ஸ்கிரீன் பிளே எழுத தெரியல. ManiRatnamக்கு என்ன ஆச்சு தெரியல. இந்த படம் அவங்களால ஏதோ அவசரப்பட்டு ஏதோ ஏதான ஒண்ணு படம் எடுக்கலாமான்னு எடுத்த மாதிரி இருக்கு. ஏதோ படத்துல பார்த்த மாதிரி இருக்க தவிர புதுசா ஒன்றும் கண்ணுக்கு படல. எல்லாம் தசாவும் எல்லாம் பார்த்த விஷயங்கள் தான். ஒரு பொன்னியின் செல்வன் ManiRatnam, பாம்பே ManiRatnam, ரோஜா ManiRatnam இந்த படத்துல காணும். யாரோ பண்ண மாதிரி இருக்கு. ManiRatnam style, ManiRatnam film making, ManiRatnam thoughts, ManiRatnam visuals இதுல காணும். எந்த சாங்கும் சரியா ஒர்க் அவுட் ஆகல. சிம்பு கூட அவ்வளோ பெரிய சிம்புக்கு கூட அவ்வளோ பெருசா ஒண்ணு நடிக்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. It looks like a big documentary. அப்ப ManiRatnamக்கு நிறைய இடத்துல சீன்ஸ் கிரியேட் பண்ண தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் KamalHaasan தள்ளிடுறாரு நாசர் குரூப் எல்லாம். KamalHaasan மரத்து மேல இருந்து கீழே விழுந்து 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 ஒரு கிளேசியர் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போயிட்டு வெளியே வர்றாரு. அதே நம்ப முடியாத விஷயம். பட் அதுக்கப்புறம் KamalHaasan ஒரு ட்ரெயின்ல சொல்றாரு, நேபாளிஸ் என்ன காப்பாத்திட்டாங்கன்னு சொல்றாரு. ஒரு 2 நிமிஷம் சொல்றாரு. அதெல்லாம் விஷுவல்ல காட்டணும், அப்பதான் நல்லா இருக்கு. இன்னொரு இடத்துல வையாபுரி கார்ல ஒரு KamalHaasan ஒரு கதை சொல்றாரு, சின்ன கதை, அது விஷுவல்ல காட்டணும். ஐஸ்வர்யா லட்சுமி அவ ஒரு கதை சொல்றான், கதையில இவ ஆபரேஷன் பண்ற KamalHaasanக்கு, அது விஷுவலா காட்டணும். ManiRatnamக்கு படைத்து விஷுவலா காட்டுறது மிஸ் ஆயிடுச்சு. எப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு தெரியல. இது 4 பேரு சேர்ந்து படம் சொதுப்புன மாதிரி இருக்கு. ரஹ்மான், KamalHaasan, ManiRatnam எல்லாம். KamalHaasan நல்லா ஆக்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. பட் அது அப்பீலிங்கா இல்லை, ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு, ஆர்டிபிஷியல் மாதிரி இருக்கு. ஸோ பெரிய ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பார்த்த மாதிரி இருக்கு, அவ்வளோ. சாங்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்காங்க. கடைசியில டைட்டில் காட்டும் போது ஸ்ருதி ஹாசன் பாட்டு வருது. டைட்டில் காக்கும்போது நீங்க ஏன் ஒரு பாட்டு போடுறீங்க? ஸ்ருதி ஹாசன் ஒரு பாட்டு பாடிருப்பான், அவங்க அப்பா பாராட்டி பாராட்டின மாதிரியே இருக்கும் அந்த சாங். அது.